அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் 10 மாத கால தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மேலக்காவேரி கிளை 1 நடத்தும் சமூக தீமைகளுக்கு எதிரான மாபெரும் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் 4 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி முதல். இடம் புதுத்தெருமுனை முஸ்லிம் மெயின் ரோடு, மேலக்காவேரி. இந்நிகழ்ச்சியில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பில் TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் MISC அவர்களும், இந்தியாவும் இஸ்லாமியர்களும் என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் என் அல்அமீன் அவர்களும், பொறுப்பாளர்களே என்ற தலைப்பில் TNTJ பேச்சாளர் சகோதரர் KM Salman MISC அவர்களும் சிறப்புரையாற்றுகின்றார்கள். இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மேலக்காவேரி கிளை 1, தஞ்சை வடக்கு மாவட்டம்.